சத்தம் காணாது. உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும், உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna surprise gift delivery. தொடர்புகளுக்கு.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம்.
சரி, ஓகே. கேக்கை கட் பண்ண எல்லாரும் பாட்டு படிக்கணும் என்ன? பாடகர்கள்லாம் ரெடியா அப்ப?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
Okay, one two three. Happy birthday to you. சத்தம் காணாது. Okay, super. சரி,
பாடும் பறவை கூட்டங்களே பாசத்தின் மொழியை கேளுங்கள்.
தங்கச்சி அகலத்துக்கு இல்லையா? ஆ சரி.
அண்ணன் என்ற சொந்தமே அன்னையானதை பாருங்கள். சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறினாய். விழியோடு நீ குடையாவதா, விழிகள் நனைவதில்லை நெஞ்சில் பூமழை.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
சரியா, ஆரம்பிக்கலாமா? ரைட், ஓகே. வணக்கம் உறவுகளே, நாங்கள் Jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெல்லிப்பளை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் ஏற்கனவே எங்களுக்கு ஃபெமிலியரான இடம். நிறைய இடம்ன்றதை விட இந்த குடும்பம், இந்த குடும்பத்துக்கு நிறைய விஷயங்கள், நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுக்காக வந்து வந்திருக்கிறோம். அந்த இட- அந்த அடிப்படையில் வந்து எங்களுக்கும் சந்தோஷம். சரி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவேந்தினி அக்காட ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாளை வந்து வீட்டில் தங்களோட சொந்தங்களோட வந்து ஆஹ், சின்னதா செலிப்ரேட் பண்ணி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்ப அதை வந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் மெ- மெருகூட்டுவோம் என்ற அடிப்படையில் வந்து எங்களோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து வந்திருக்கிறோம். அப்ப முதலாவதாக வந்து எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, அப்ப வந்து பிறந்த நாள் எப்படி இருக்கு இன்றைக்கு? இன்றைக்கு ஏதாவது ஒரு
நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விடிய ஏதாவது சர்ப்ரைஸ் எதுவும் வந்ததா வீட்டுல? கிஃப்ட்டுகள் சொந்தக்கார அப்படியே ஒண்ணுமில்லை. சரி, அதெல்லாம் சேர்த்து தான் இப்போ உங்களுக்கு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுப்போம் இப்போ வந்திருக்கிறோம். அஹ் சரி, இப்போ இந்த செலிப்ரேஷன் எல்லாம் யார் செய்திருப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தம்பியும் வைஃபும் தான் செய்யும்.
தம்பியும் பைக் எங்க இருக்கிறோம்?
லண்டன்.
வெளிநாட்டுல இருந்தே வர இல்லை இது.
இல்லை, அவ தான் அனுப்பி.
அவைதான் அனுப்பிடுமா? இல்ல இல்ல, வெளிநாட்டுல இருந்தே இந்த கிஃப்ட் வர இல்லை, உங்களுக்கு உள்நாட்டுல இருந்தான் வந்திருக்கு.
அப்ப அண்ணன் கொஞ்சம்
அனோஜாவா? ஆஹ் அனோஜா தான் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாவா? சரி, உங்களுக்கு முதல்ல ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, அதை பார்த்துட்டு பிறகு கெஸ் பண்ணுவோம் வேற அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி. என்ன, ரைட், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு. சரியா, இந்த டைரி மில்க் எல்லாம் வந்திருக்கு. யாருக்கு இங்க நிறைய பிடிக்குமான்னு சொல்லி. யாருக்கு? பிள்ளைகளுக்கா? சரி, அப்பா வாங்கலாம், பக்கத்துல கதைப்பு வாங்க, பிரச்சனை இல்லை. கீழே வை. சரி, அப்ப அப்பாவுக்கு தெரியுமா யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி? லண்டன்ல இல்ல, வெளிநாட்டுல இருந்தே வர இல்லை இந்த கிஃப்ட்.
தம்பி தான் அனுப்பியிருப்பேன்.
தம்பி தான் அனுப்பியிருப்பாரா? இல்லையே, வெளிநாட்டுல இருந்தே இந்த கிஃப்ட் வர இல்லை, இங்க உள்நாட்டுல இருந்தான் வந்தது. வடிவா யோசிச்சு பாருங்க. சில நேரம் அந்த ஆக்கள் இதுக்குள்ளேயும் இருக்கலாம், சில நேரம் அந்த மற்ற வீட்டுல அங்கால இருக்கிற வீட்லயும் இருக்கலாம்.
அப்படி எதிர்பார்க்கல வந்து தம்பி தம்பியும் வைஃபும் இல்லையென்றா தங்கச்சி மகள்.
தங்கச்சி நம்ம அவைய விட ஒருத்தரும் இல்லையா? சரி, வெளிநாட்டுல வேற சகோதரங்கள் சொந்தங்கள் அப்படி எதுவும் இல்லையா?
தம்பி ஒரு ஆள் தான் இருக்கிறாரு.
தம்பி ஒரு ஆள் தான் இருக்கிறாரா? ஃபைனலா அவரை தான் சொல்றீங்க. சரி, ஆனா அவர் இல்ல. ஆ சரி, எடுப்போம் எடுப்போம். சரி, அப்ப என்னென்றால் உங்களுக்கு இப்ப இந்த ரெண்டு கிஃப்ட்டும் வந்திருக்கு. இப்ப காணுமா இந்த கிஃப்ட்? இதை விட வேற ஏதாவது கிஃப்ட் ஏதாவது வேணுமா?
இல்ல, ஓகே, இதுவே நல்ல சந்தோஷம்.
இதே நல்ல சந்தோஷம்.
ரொம்ப கொடுத்தா இல்லை.
சரி, அப்படியா? ஓகே, அப்ப இன்னொரு கிஃப்ட்டும் வந்திருக்கு, அதையும் பார்ப்போம். அதையும் பார்த்தா பிறகு நீங்க யாருன்னு சொல்லி டிசைட் பண்ணுங்க. சரியா? கொஞ்சம் கிட்டத்த வாங்க, அவை இந்த சத்தங்கள் சத்தங்கள்.
சரி, இந்த ஒரு என்வலப்புக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன இருக்கும் என்வலப் பண்ணா கூட காசுன்னு தானே கெஸ் பண்ணுவோமே. ஆனா காசு இல்லை, இதுக்குள்ள வந்து ஒரு கார்டு ஒன்று வந்திருக்கு, கடிதம் ஒன்று வந்திருக்கு,
வாழ்த்து.
வாழ்த்து மடல் கடிதம் ஒன்று வந்திருக்கு. பாத்துருவோம் அப்ப என்னன்னு.
வாங்க வாங்க.
சரி, என்ன இருக்குன்னு முதல்ல பாருங்க. காசு தானா? சரி, அவ காசு தானு அக்கா கண்டுபிடிச்சிட்டா. சரி, எவ்வளோ இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
எப்படியும் ஐம்பது
ஐம்பதா? என்ன கரெக்டாக சொன்ன மாதிரி சொல்றீங்க ஐம்பது.
அப்படித்தான் இருக்கும்.
ஐம்பது இல்லடா,
குறையா?
குறையவும் இருக்கலாம் கூடவும் இருக்கலாம். அப்பா சொல்லுவோம், பிடிச்சு பாருங்க எவ்வளோ இருக்குமெண்டு. ஒரு ரூபாயா? இல்ல, இதுக்கு தாள் காசு தான் இருக்கு.
அது ஒரு லட்சம் ரூபாயா?
ஒரு லட்சமோ? தெரியும் தெரியும். சரி, ஓகே. இதுல நிக்கிற யாராவது எவ்வளவு இருக்குமென்னு நினைக்கிறீங்க? ஐம்பதா? இருபத்தஞ்சு மாதிரியா? அண்ணா அண்ணா தான் கிட்ட வந்துட்டார், இருபத்தஞ்சு. சரி, ஐம்பது குறையத்தான் இருக்கு. எவ்வளவு இருக்குமென்னு சொல்லி கெஸ் பண்ணுவோம். முப்பதா? சரியா சொல்ற ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா தான் தருவேன். முப்பதா? சரி, அம்மா ஃபைனலா சொல்லிட்டா முப்பது தான் இருக்குன்னு. சரி, அம்மா தான் சரியா சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். பாப்போம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியா பாருங்க, எண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. பாப்போம், அப்பா சொன்னா சரியா, அம்மா சொன்னா சரியா, இல்லாட்டி பார்வையாளர்கள் சொன்னா சரியா?
நான் சொன்னதான் சரி அம்மா.
நீங்க சொன்னதான் சரி. என்ன? சரி, ஐம்பது தானே? தம்பி சரியா சரியா? தம்பிக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. சரி, ஓகே. இப்ப நாங்கள் கடைசியா இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். என்ன இப்ப யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி இப்ப கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா?
தம்பியும் பைக்கும்
தம்பியும் வைஃபுமா அங்க இருக்கணும்? எந்த நாட்டுல இருக்கணும்?
லண்டன்.
ஓகே, என்ன பேர் அவைக்கு?
சுரேஷ்குமார், விஜிதா.
விஜிதா. சரி, அவ எங்களை இதுக்கு முறை கண்டு கண்டிருக்கிறீங்களா? இதுக்கு முதல்
ஓ, ஏற்கனவே அம்மா வீட்டை நிறைய கிஃப்ட் வந்து
அம்மா விட கண்டிருப்பீங்களா நினைக்கிறேன். அங்க வந்து எங்களை எல்லாருக்குமே தெரியும் இதுல.
எல்லாரும் ஃபேமிலியாகவே.
சரி, ஓகே. சுரேஷ்குமார் விஜிதா தம்பதி எல்லாம் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸை வந்து இன்றைய தினம் செய்திருக்கிறோம். உங்களுடைய தம்பி என்ன? ரைட், தம்பி. ஓகே. சரி, லண்டன்ல இருக்கிற சுரேஷ்குமார் விஜிதா தம்பதிகளுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்றேன். ஏன்னா அவர்கள் மூலமா வந்து இப்ப இந்த குடும்பமே எங்களுக்கு ஒரு பழக்கமா போயிட்டு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். அதே நேரம் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Jaffna surprise gift delivery சார்பில் சுவேந்தினி அக்காவுக்கு வந்து எங்களுடைய இனிய பிறந்த தின நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்றோம். சரி, அப்ப அவைக்கு என்ன சொல்ல போறீங்க இப்ப?
அவர்களுக்கும் இந்த சர்ப்ரைஸ் செய்ததற்கு நன்றிகள்.
குடும்பமும் நல்லா இருக்கணும்.
ஓகே, சரி, அவர்களுக்கு நன்றியும் அதே நேரம் அவரோட குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அக்கா சொன்னவா. என்னடா அதையே நான் திருப்பி சொல்றேன்னு சொன்னா இந்த சில நேரம் அவனோட சவுண்ட் வந்து கேட்காது எல்லாரும் காய்ச்சி இருக்கிறதால. சரி, ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு முறை சுரேஷ்குமார், விஜிதா அக்கா, அண்ணா உங்களுக்கும் ஸ்பெஷலான நன்றி. உங்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள். உங்கள் ரெண்டு பேருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். சரி, உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆமாம்.
சரி, ஓகே, இதோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.